Hi, இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்பெஷல் டிஷ் பார்க்க போறோங்க. ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு சொல்றதை விட குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டா டிஷ்ஷா அமையுங்க இது. சோ இந்த ரைஸ் ஃபிளார் பேட்டிஸ் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? ரைஸ் ஃபிளார் பேட்டிஸ் செய்ய தேவையான பொருட்கள்: அரிசி மாவு ஒரு கப், கோதுமை மாவு அரை கப், பொடியாக நறுக்கிய வெங்காயம் ஒரு கப், பச்சை மிளகாய் விழுது ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், சிகப்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தேவையான அளவு, தயிர் ஒரு கப், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ரைஸ் ஃபிளார் பேட்டிஸ்க்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இது எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு டீப் ஃப்ரைட் ஸ்நாக்குங்க. அதுக்காக முதல்ல ஆயில் வந்து ஆல்ரெடி ஊத்தி வச்சிருக்கேன். இது வந்து இப்போ ஹீட் பண்ணிடலாம். இந்த ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அரிசி மாவு அப்படின்னா அரை கப் வந்து கோதுமை மாவு, அரை கப் கோதுமை மாவு, இதுக்கு தேவையான அளவு சால்ட். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்நாக், yet very delicious. தேவையான சால்ட் போட்டார். விழுது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு காரம் வந்து கிரீன் சில்லிஸ், அதாவது பச்சை மிளகாய், அதுவும் பேஸ்ட் ஃபார்ம்ல போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து நம்ம ஸ்பெஷலா குழந்தைங்களுக்காக செய்யறோம் இல்லையா, அதனால வந்து நம்ம கட் பண்ணி போட்டாலோ இல்ல இன்னும் முழுசு முழுசா போட்டாலோ உங்களுக்கு வந்து வாய்க்கு வந்துடும். சோ இந்த மாதிரி ஃபைன் பேஸ்டா பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பொடியா கட் பண்ண வெங்காயம். எப்பவுமே ட்ரை இன்கிரீடியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாட்டர் ஆட் பண்ணிக்கிறது பெட்டருங்க. ஒரு கெஸ்ட் வந்து அன்எக்ஸ்பெக்டடா வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம வந்து மாவு அரைச்சு வச்சுக்கலையே, ஆஹ் ஏதாவது ஊற வச்சுக்கலையே அப்படிங்கிற கவலையே வேண்டாங்க. இது வந்து டக்குன்னு இன்ஸ்டன்டா வந்து யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு ஸ்நாக் இது. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப லூசா வேண்டாம், அதாவது சப்பாத்தி மாவு எந்த பதத்துக்கு இருக்குமோ அந்த பதத்துக்கு நீங்க வந்து தண்ணி விட்டுட்டு பிசைச்சுக்கோங்க. ரைஸ் வந்து it is full of starch and வந்து நம்ம சவுத் இந்தியன்ஸ்க்கு வந்து இந்தியன் இன்ஃபேக்ட் இந்தியன்ஸ்க்கே வந்து ரொம்ப ஸ்டேபிள் ஃபுட் இது.
இதுல நான் வந்து வெறும் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு விருப்பமா இருந்ததுன்னா கேரட் துருவி போட்டுக்கலாம், பட்டாணி மசிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப லூசா இருந்ததுன்னா வந்து எண்ணெய் பிடிக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து கையில தட்டி போடுறதுக்கு கூட வந்து வாட்டமா இருக்காது. அதனால எப்பவுமே வந்து தண்ணி லெவல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு வர்றது பெட்டர். இதுக்கு வந்து ரேஷியோ கிடையாது கிடையாதுங்க. ஸோ அவங்கவுங்க பார்த்து தான் நீங்க இது பண்ணிக்கணும். ஸோ ஆயில் சூடாயிடுச்சா அப்படிங்கறத பார்க்கலாம். சூடாயிடுச்சா அப்படின்னு டெஸ்ட் பண்றதுக்கு வந்து ஒரு சின்ன பால் போட்டுக்கலாம். அந்த பபிள்ஸ் வந்துச்சுன்னா ஆயில் is ready அப்படின்ட்டு அர்த்தம். இப்ப கொஞ்சம் ஸ்டவ் சிம்மர் பண்ணிக்கிறேன் நான். நம்ம பால்ஸ் மோல்ட் பண்ணி ரெடியா வச்சுக்கலாம். ஸோ that ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு. எப்பவுமே வந்து தேவையான இன்கிரீடியன்ஸ் வந்து எல்லாமே பக்கத்துல வச்சுக்கிட்டு பண்றது வந்து ரொம்ப ஈஸிங்க. அதாவது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ஷெல்ஃப்ல இருக்கும் நம்மளுக்கு. ஆஹ் இன்னும் ஒரு ஆயில் சூடான பின்ன நம்ம ஒண்ணு ஒண்ணு தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா? சோ எல்லாமே வந்து ரெடியா வந்து கட் பண்ணிட்டு அளந்து வச்சுக்கிட்டீங்கன்னா வந்து பண்றது வந்து ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு குக்கிங் டைம் கூட ரொம்ப ஃபாஸ்டா முடிஞ்சிடும், ஃபியூவல் வேஸ்ட் ஆகாது. இந்த வெறும் ரைஸ் ஃபிளார் போடாம நான் கோதுமை மாவு போட்ட ரீசன் வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்குங்க. ஒரே மாவு நம்ம போட்டோம்னா வந்து ரொம்ப கடக்கா இருக்கும், அதாவது ரொம்ப கிறிஸ்பா ஓவர் கிறிஸ்ப் ஆயிடும். அதனால வந்து கோதுமை மாவு சேர்க்கறது வந்து கொஞ்சம் சம்வேர் அந்த சாஃப்ட் இருக்கும், அவுட்டர் கிரஸ்ட் வந்து நல்லா கிறிஸ்பா இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்க வந்து கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், கடலை மாவு கூட ரொம்ப டேஸ்ட் இருக்கும். கோதுமை மாவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அது கூட ஒரு ஹோல் மீல் ஃபைபருங்க, நல்ல ஃபைப்ரஸான ஒரு கிரெயின் அது. அடுத்தது வந்து நம்ம தட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு சில்வர் ஃபாயில் நான் எடுத்திருக்கேங்க. உங்க வீட்டுல சில்வர் ஃபாயில் இல்லைன்னா வாழை இலை இருக்கு இல்லையா, வாழை இலை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குட்டி குட்டி வடாஸ் கொஞ்சம் தின்னாவே தட்டிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து மசால் வடை எல்லாம் போடுறோம், அது நல்லா திக்கா போடுறோம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் தின்னா போட்டுட்டு நடுவுல ஒரு ஹோல் போட்டுடலாம். ஹோல் போட்டுட்டு இப்படி எடுத்துட்டு நீங்க டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ நான் திரும்ப ஃபிளேம் வந்து ஹை வச்சுக்கிறேன். இப்போ சிம் வச்சிருந்தேன் இல்லையா, இப்போ ஹை வச்சுக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு பவுல்ல நீங்க வாட்டர் வச்சுட்டு அது ஈவன் பண்ணிட்டு பண்ணிட்டு நீங்க பால் ஷேப் பண்ணி போட்டீங்கன்னா ஒட்டாம வரும், ஈஸியா இருக்கும்.
எப்பவுமே ஷாலோ ஃப்ரை விட டீப் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சம் இன்னும் மோஜ் அதிகம் தாங்க. Because நிறைய பேருக்கு வந்து டீப் ஃப்ரை ஐட்டம் ஆயில சுட்டு எடுத்தாலே வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒண்ணு போட்டுடலாம், ஒரு பேட்சுக்கு கரெக்டா இருக்கும். இந்த மாவு பிசைறது வந்து அந்த வாட்டர் லெவல் பார்த்து பிசைறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா ரொம்ப லூஸா பிசைஞ்சோன்னா ஹேண்ட்லிங் வந்து வரவே வராது. இப்போ இந்த அளவுக்கு ஹேண்ட்லிங் வந்து இதான் நான் சொன்னேன் இல்லையா, சப்பாத்தி மாவு பதம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் பெஸ்ட் கன்சிஸ்டன்சி. இதுக்கு வந்து நான் கர்ட் வந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்ல திக்கான ஒரு கர்டு. இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட் மட்டும் நம்ம விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பமா இருந்ததுன்னா கொஞ்சம் சாட் மசாலா போட்டு அது கூட ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அப்புறமா கொஞ்சம் சில்லி பவுடர் எடுத்துக்கிட்டு சும்மா பாக்குறதுக்கு டெக்கரேஷனா இருக்கிறதுக்காக தான் நான் இது பண்றேன். So this is ready. இப்போ நம்ம இது பாயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம், ஃப்ரை ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம், இன்னொரு டூ மினிட்ஸ் வேகணுங்க. இது வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் லூஸா, அதாவது கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் லூஸா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பக்கோடாஸ் மாதிரி கூட போடலாம். அது கூட ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அண்ட் அது வந்து உங்களுக்கு வந்து ஆஸ் அ சிங்கிள் பீஸ் வராது, ஒரு மாதிரி பக்கோடா மாதிரி வரும். இது வந்து ஆஸ் அ சிங்கிள் பீஸ் வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து அப்படியே கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஒருவேளை கன்சிஸ்டன்சி லூஸா போயிடுச்சுன்னா நீங்க வந்து அந்த பக்கோடா ஃபார்ம்ல போட்டுருங்க, அதுவும் டேஸ்டியா இருக்கும். இதுல வந்து இன்னொரு டிப் என்னன்னா, நீங்க நட்ஸ் கூட போட்டுக்கலாம். அதாவது வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலை வந்து மிக்சியில ஒரு திருப்பு திருப்புனீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆயிடும், ஹாஃப் புரோக்கன் ஆயிடும். அது கூட நீங்க போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
ஸோ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனா போதுங்க. நான் கொஞ்சம் சிம்மர் வச்சுக்கிறேன். எப்பவுமே வந்து டீப் ஃப்ரை ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்றப்ப வந்து ஆல்வேஸ் ஒரு கிச்சன் கிச்சன் டிஷ்யூ யூஸ் பண்ணுங்க. ஏன்னா எக்ஸஸ் ஆயில் வந்து அது அப்சர்வ் ஆயிடும். இது வந்து ரொம்ப கோல்டன் பிரவுன் ஆகாதுங்க. ஏன்னா இது வந்து பிளெயின் அரிசி மாவு அண்ட் கோதுமை மாவு இல்லையா. இதே வந்து நம்ம கடலை மாவு போட்டாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த பிரவுன்னஸ் வந்துடும். இது பிளெயின் ரைஸ் ஃபிளார் அப்படிங்கறதுனால இந்த கலர்ல தான் வருங்க. சோ இப்போ வந்து நம்ம சர்விங் பிளேட்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அங்கங்க கொத்தமல்லி வச்சா பாக்குறதுக்கு அழகா இருக்கும்.